வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 9 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: மேற்கு திசை காற்று மிக மெல்ல கிழக்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வெப்பத்தால் லேசாகி மேலடுக்கில், அதாவது பாலக்காட்டு கணவாய் மற்றும் மைசூர், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்த்து குளிர்விக்கும் காற்று, குமரிமுனை சுற்றி வரக்கூடிய காற்று திசை மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இது மாலை 6 மணிக்கு மேல் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிக்குள் நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மழை மேகங்களை உண்டு பண்ணக்கூடிய குளிர்விக்கும் காற்று தாமதமாக உள்ளே நுழையும் என்பதனால இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கும். இன்றைய மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடம் தென் மாவட்டங்களில் நுழைந்திருப்பது கடலுக்குள் போய் இலங்கையில் மழைப்பொழிவை தொடுக்கும், மன்னார் வளைகுடாவில் தொடுக்கும். பாலக்காட்டு கணவாயில் நுழைந்திருக்கக்கூடிய அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து மேலெழுந்து மேலடுக்கில் வரக்கூடிய அந்த நீராவி காற்றை குளிர்விக்கும் அமைப்பு இரவு தான் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 6 மணிக்கு மேல் முன்னிரவிலே மதுரை, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த மாவட்டங்களுக்கு இன்று முன்னிரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலைக்குள், அதாவது இரவு 8 மணிக்கு மேல் நாளை அதிகாலை 5 மணிக்குள் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தாமதமாக மழை தொடங்கி நள்ளிரவு அதிகாலையில் கடலோரம் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இன்றைய மழை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் மீண்டும் ஒரு முறை டெல்டா மாவட்டங்கள் உறுதி. அதற்கு தெற்கேயும் வடக்கேயும் மையமாக வைத்து மழை உண்டு. ராமநாதபுரம் டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்த இன்றைக்கு மழை. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது திருச்சி மாவட்ட எல்லையோர பகுதி மற்றும் திருச்சி மாவட்டத்துக்கும், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாநகரம் மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி உட்பட, அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உறுதியாக தெரியுது. இதே நேரத்தில் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாய்ப்பு கூடுதல் 100% உறுதினா டெல்டா. டெல்டாவிற்கு இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை மழை உறுதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஓகே, இன்றைக்கு இப்படி, நாளை இதே போல்தான். இன்னும் கொஞ்சம் வட மாவட்டங்களுக்கு நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. நாளைய வாய்ப்பு இதே போல் ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கே வாய்ப்பு இருக்கு திருவள்ளூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டுக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில. ஆனால் உறுதி கிடையாது. நாளை உறுதி. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இதெல்லாமே. இப்போ நாளை இன்றைய விட பரப்பில் கூடுதல். நாளையும் டெல்டாவிற்கு உறுதி, இன்றைக்கும் டெல்டாவிற்கு உறுதி. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை கூடுதலாக பெய்துவிட்டால் ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பு குறைவு. ரைட். அடுத்தபடியா 12ஆம் தேதி, இன்றைக்கு தேதி 9, 10, 11 சொல்லிடுச்சு. 12ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்தே மழை மேகங்கள் உற்பத்தி ஆகிடும். கேரளாவிலிருந்தே, கர்நாடகாவிலிருந்தே, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் 12ஆம் தேதியிலிருந்தே மழை வாய்ப்பு. 12ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழை, அதாவது தொடக்கம் என்று சொல்லலாம், முதல் நாள் அன்றைக்கே பரவலாக எல்லோருக்கும் பொழிந்து விடாது. 12ஆம் தேதியே பொழிந்து விடும் என்று முழுமையாக நம்பி இருந்து விட வேண்டாம். 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15, 16 என்று அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் கூடும். 12ஆம் தேதி பெய்யக்கூடிய பரப்பை விட 13ஆம் தேதி பரப்பில் கூடும். 12ஆம் தேதி பெய்யக்கூடிய நேரத்தை விட 13ஆம் தேதி நேரத்தில் கூடும். 12ஆம் தேதி பெய்யக்கூடிய மழைப்பொழிவின் அளவை விட 13ஆம் தேதி மழைப்பொழிவு கூடும். இப்படியே 13ஐ விட 14 பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் கூடும். இப்படி ஒதுக்குதல் கண்டிப்பாக குறைந்துவிடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் 15ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி 28, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இதில் கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி எல்லாமே எல்லா மாவட்டங்களுக்குமேங்க மேற்கே தீவிரமாக இருக்கும் மழை. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு பிறகு வலுப்பெறச் செய்யும். அதே போல இந்த மாத இறுதி வாரத்துல நல்ல ஒரு வலுத்த மழை, தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாகவே நீங்கள் எண்ணுவீர்கள். தொடங்கிவிட்டதா என்ற ஒரு வினாவையும் எழுப்புவீர்கள். அப்படி அல்ல, 30ஆம் தேதி தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் கேரளாவில். இலங்கையில் 28, 29 வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிக்கு மேற்கு திசையிலிருந்து காற்று உள்ளே நுழைய, வடமேற்கிலிருந்து வெப்பமடைந்த காற்று பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டில் நுழைந்து வங்கக்கடலுக்குள் இறங்கி கிழக்கு நோக்கி பயணிக்கும் வெப்ப நீராவியை கணவாய் பகுதிகளிலிருந்தும் மைசூர் போன்ற பகுதிகளிலிருந்தும் உள்ளே நுழையக்கூடிய வெப்ப நீராவி குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணி மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே நல்ல ஒரு மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில, இறுதி வாரத்தில், இந்த மாதம் இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி மூன்றாவது வாரத்திலிருந்தே வலுப்பெறக்கூடிய மழை நான்காவது வாரம் மிக வலுத்திருக்கும். கோடை அனல் அக்னி எதுவுமே இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய இந்த அனல் புழுக்கம் கூட படிப்படியாக 13ஆம் தேதி 14ஆம் தேதியிலிருந்து விலகிவிடும். பகலிலே இதமான ஒரு வெப்பமும் மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு. இங்கே குளிர்விக்கும் அமைப்பாக ஏற்கனவே குளிர்ந்து இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வடமேற்கு காற்று வந்து நுழைந்து வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால பகலிலே குளிர்ந்த சீதோஷ நிலையும் இரவிலே மழையால் இடிமின்னலால் குளிர்ந்த சீதோஷ நிலையும் நிலவும். ஆகவே அனல் என்பது இன்னும் 2-3 நாட்களிலே விலகிவிடும். கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும், பிறகு அதுவும் இல்லாமல் போய்விடும். நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இந்த மாத இறுதி வாரத்தில். 30ஆம் தேதி 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் ஜூன் மாதத்திலையும் தொடரும். ஆகவே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல மழைப்பிடிப்பு மே இறுதி வாரத்தில் கொடுக்க போகிற நிலையில, 15ஆம் தேதிக்கு மேலேயே கொடுக்க போகிற நிலையில மேட்டூர் உள்ளிட்ட அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்து இந்த மாத இறுதிக்குள்ளேயே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்குள்ளேயே ஒரு நீர்வரத்தை, நல்ல ஒரு நீர்வரத்து கிடைக்கப்பெறும். கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதி, கேரளா காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பிடிப்பு இந்த மாத இறுதியில் கிடைக்கும். முன்கூட்டியே மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு, ஜூன் 12 என்பதற்கு முன்கூட்டியே திறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே இவையெல்லாம் அறிந்து தெளிந்து புரிந்து விவசாயம் செய்திட, வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.